நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. எழுந்து வந்த எடப்பாடி, எழுச்சி பெற்ற அதிமுக, அலைமோதும் கூட்டமே அத்தாட்சி. ஒவ்வொன்றா உங்களுக்கு உதாரணம் சொல்லிக்கிட்டே வரேங்க. எல்லாருக்கும் டவுட் இருக்கும் இல்லையா, அதிமுக உண்மையாகவே எழுச்சி பெற்றிருக்கிறதா, எடப்பாடி பழனிசாமி எழுந்து வந்து விட்டாரா? அரசியல் களத்தில் வருகின்ற கருத்து கணிப்புகள் அத்தனையும் அதிமுக பாஜகவுக்கு எதிராக இருக்கின்ற போது எடப்பாடி பழனிசாமி எப்படி எழுந்து வந்துட்டாரு, எப்படி அதிமுக எழுச்சி பெற்றது என்ற சந்தேகம் இருக்கும். ஒவ்வொன்றா உங்களுக்கு நானும் விளக்குறேன். அதுக்கு முன்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலாம் இல்லையா? நம்ம சேனலை வீடியோ போட்ட உடனே உங்களுக்கு வந்து சேருமா இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. இப்போ முதல் விஷயங்க, ஊடகங்கள் அதிமுக பற்றியோ பாஜக பற்றியோ வெளிப்படையாக அவங்களுக்கு வருகின்ற ஆதரவுகளை தெரிவிக்க மாட்டாங்க. அப்படிதான் கோயம்புத்தூர்ல அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு ஆதரவு மனப்பான்மை இருக்குது என்ற விஷயத்த ஊடகங்கள் எப்போதும் வெளிப்படுத்தாது. அதே மாதிரி இப்போதும் வெளிப்படுத்தல. அதுக்கு உதாரணமாக இந்த செய்தி நம்ம எடுத்துக்கலாம், நீங்க பாருங்க.
கோவையில கோவைன்னு சொல்லி போட்டு நீங்க ரொம்ப பர்டிகுலரா வேணும்னே கேட்கறீங்கிறத ஒத்துக்கிறேன். இல்ல பரவாயில்ல, அது எனக்கு வந்து ஏற்புடையதுதான். இப்போ வந்து இப்ப அப்படி அப்படி பார்க்கும்போது வந்து சென்ற அதிமுக ஆட்சியில வந்து கோவையின் வளர்ச்சி அதிகபட்சமா இருந்திருக்குங்கிறத மறுக்கவே முடியாது. யாருமே மறுக்க முடியாது. நான் அல்ல, கோவை மக்கள் அனைவரும் மறுக்க முடியாது.
இது கோயம்புத்தூர் மாவட்ட ஜமாத்தில் இருக்கிறவங்க கோயம்புத்தூருக்கு யார் நல்லது பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லும் போது அதிமுக காரங்க தான் அதிகமா பண்ணியிருக்காங்க என்ற மனநிலையானது இருக்கிறது. இப்ப எல்லாரும் சொல்லுவாங்க அதிமுக பொறுத்த வரைக்கும் சிஏக்கு ஆதரவாக வந்து வாக்களிச்சது அப்படின்னு சொல்லும் பொழுது திமுக என்ன பண்ணுச்சு அதை பற்றி ஜமாத்துகளுக்கு தெரியாதா? அதுல இந்த ஜமாத்தில் இருக்கிறவங்களே அழகா சொல்றாங்க, திமுக என்ஐஏ சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களிச்சது, ஊப்பா சட்டத்துக்கு ஆதரவாக வாக்களித்தது. இந்த ரெண்டு சட்டத்தின் காரணமாக இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு பாதிக்கப்படுறாங்க, அவங்க வீடுகள்லாம் எந்த அளவுக்கு சோதனைக்கு உள்ளாகிறது, தொழிற்கூடங்கள் இருந்து கடைகள் இருந்து எந்த அளவுக்கு எண்ணெயானது அதிரடியாக சோதனை நடத்துது. ஸோ அதனால அதிமுக ஒரு விதத்துல வந்து எங்களுக்கு சிஏக்கு ஆதரவளித்தது என்ற வருத்தம் இருந்தாலும் திமுக அதை விட பெரிய விஷயங்களை பண்ணியிருக்கிறது அப்படின்றது கோவை மாவட்ட ஜமாத் அவருடைய கருத்தாகவே இருக்கிறது. அதுவும் இல்லாம இந்த சிஏ சட்டத்தை பற்றி நாம் ஏற்கனவே பேசியிருந்தாலும் ஜமாத்தில் இருக்கிறவங்களும் நன்றாகவே புரிஞ்சுட்டு இருக்காங்க. அதிமுக மாநிலங்களவையில இந்த சிஏவை ஆதரித்து வாக்களித்து விட்டது, ஓகேங்களா? அங்க அதிமுகவுக்கு நிறைய எம்பிக்கள் இருந்தாங்க. ஆனா திமுக என்ன பண்ணிச்சு, அதே மாநிலங்களவையில பாஜகவுக்கு வந்து செல்வாக்கு கிடையாது. அப்போ திமுக என்ன பண்ணிருக்கணும், மக்களவை மாநிலங்களவை ரெண்டு அவையிலும் சிஏவை எதிர்த்து வாக்களிச்சிருக்கணுமா இல்லையா? அவங்க என்ன பண்ணிட்டாங்க, சிஏ சட்டத்துக்கு எதிராக மக்களவையில தன்னுடைய எதிர்ப்பை பதிவு செய்துவிட்டு வெளிநடப்பு செஞ்சுட்டாங்க, வாக்கே போடல. நாம ஒரு இந்துக்களா இருக்கிறோம், நாமளே வந்து பாத்தீங்கன்னா திமுக சிஏக்கு எதிராக வாக்களிக்காம வெளியே போன விஷயமானது நன்றா தெரியுது. ஆனா இஸ்லாமியரா இருக்கக்கூடியவங்களுக்கு, அதுவும் ஜமாத்தில் இருக்கக்கூடியவங்களுக்கு திமுக இன்றைக்கு இந்தியா முழுவதும் சிஏ சட்டம் அமுல்படுத்துவதற்கு அதிமுக தான் காரணம் அப்படின்னு சொன்னா கூட அந்த சிஏ சட்டத்தை எதிர்த்து நீ வாக்களிச்சியா?
வெளிநடப்பு செய்வதே மறைமுகமாக ஆதரவளிப்பது தானே. அப்புறம் நீ அதிமுகவில் இருந்து திமுக எந்த விதத்துல மாறுபட்டது, அதனால அதிமுகவே நலத்திட்டங்களை பலவற்றை இந்த கோயம்புத்தூர்ல செஞ்சிருக்குது அப்படின்னு இன்னைக்கு இஸ்லாமியர்கள் வந்து வெளிப்படையாக அதிமுகவுக்கு ஆதரவு தெரிவித்திருக்கின்ற விஷயமானது எந்த ஊடகத்திலையும் வந்து பாத்தீங்கன்னா பேசப்படாத ஒன்றா இருக்குது. எடப்பாடி பழனிசாமி எலெக்ஷன் அறிவிக்கின்ற வரைக்கும் பெருசாக அரசியல் களத்துல அலட்டி கொள்ளவே இல்லை, அமைதியா தான் இருந்துட்டார். அதிமுக இருக்கா இல்லையாப்பா, ஒண்ணுமே தெரியலையாப்பா, அவங்கள நாடி எந்த கட்சியும் கூட்டணிக்கு போகலையாப்பா. எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் அதிமுக தலைமையில மெகா கூட்டணி அமைய போது கவலைப்படாதீங்க அப்படின்லாம் பேசினாரு. ஆனா கடைசி வரைக்கும் கதவுகளை திறந்து வைத்து எடப்பாடி பழனிசாமி அதிமுக கூடாரமும் காத்திருந்து காத்திருந்து காலங்கள் போனதுதான் மிச்சம், யாருமே போலையாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நீங்க சொல்லுவீங்க. அந்த தருணமும் அப்படிதான் இருந்தது. ஆனா எடப்பாடி பழனிசாமியினுடைய மிகப்பெரிய ராஜதந்திரமே வந்து வர்றவங்க கூட்டணிக்கு வரட்டும், ஆனா களத்துல இறங்கி வேலை பார்க்கக்கூடியவங்க யார் யார்? ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் ஒரு சங்கம் இருக்குது. அந்த சங்கங்களை தேடி பிடிங்க. அந்த சங்கங்கள் என்ன எதிர்பார்க்குது, அந்த சங்கங்களுக்கு என்ன தேவையோ அதை செஞ்சு கொடுங்க. அதனுடைய ஆதரவை நம்ம கட்சிக்கு பெறுங்க. அதன் மூலமாக கீழ்மட்டத்துல இறங்கி வேலை பார்க்கக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு சமூகத்திலும் இருக்கக்கூடிய சங்கங்களை எடப்பாடி பழனிசாமி தனக்கு ஆதரவாக திரட்டி தேர்தல் களத்துல அவங்கள தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டார். இது வந்து அரசியல் சாணிக்கியத்தனம். விகடன்ல வந்துருக்குது பாருங்க செய்தி, போய் பாருங்க. எடப்பாடி பழனிசாமி தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய சிறு சிறு சங்கங்களை கூட விட்டு விடாம அவங்களை அழைத்து அவங்களுக்கு என்ன வேண்டுமோ அதையெல்லாம் கவனித்திருக்கின்றாரு. அதிமுகவுடன் அந்த சங்கங்கள் இணைந்து களத்துல பணியாற்றுவதன் காரணமாக அதிமுக நிச்சயமாக எல்லா தொகுதியிலும் இரண்டாம் இடம் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு விகடனே செய்தியை போட்டிருக்குது. என்னய்யா அவ்வளோ தூரம் பெருமையா பேசி கிடக்குற, ரெண்டாவது இடம் தானே ஐயா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவீங்க. உங்க எல்லாருக்கும் தெரியும், அதிமுகவில் நிலவர மாதிரியான குழப்பம் தமிழகத்துல வேற எந்த கட்சியிலும் கிடையாது. அப்படி இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அந்த கட்சியை இரண்டாம் இடத்துக்கு கொண்டு போறாருன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா தமிழக மக்களை பொறுத்த வரைக்கும் ஒரு காலத்துல ஆப்ஷனே இல்லாம திமுக அதிமுக தான் என்று கடந்த காலங்கள் மாதிரி இப்ப கிடையாது. பாஜக ஓட்டு போடலாம், நாம் தமிழர் கட்சிக்கு ஓட்டு போடலாம், ஏன் திமுகவுக்கு ஓட்டு போடலாம். இப்படி மூன்று விதமான ஆப்ஷன் இருக்கின்ற போது இந்த தருணத்திலும் குழப்பம் நிலவுகின்ற இந்த தருணத்திலும் சரி, மோடியும் அமித்ஷாவும் நம்ம டிடிவிக்கும் பன்னீருக்கும் ஆதரவா நின்று நீங்க வெற்றி பெறுங்க, அதிமுகவை நான் உங்களுக்கு வாங்கி கொடுத்துறேன் அப்படின்னு சொன்ன பிறகு கூட இந்த தமிழகத்துல அதிமுகவை ரெண்டாவது இடம் கொண்டாந்து நிறுத்துவார் என்ற கருத்து கணிப்பு வந்திருக்குன்னா அது எடப்பாடி பழனிசாமி எழுந்து வந்து அரசியல் சாணிக்கத்தனமாக களத்துல யார் இருப்பாங்களோ அவங்களுடன் கூட்டணி வச்சுதான் எடப்பாடி பழனிசாமியுடைய வெற்றிக்கான காரணம். இரண்டாவது, எல்லாருமே வந்து மத்திய அரசாங்கம் என்ன செஞ்சது, மோடி அவர்கள் என்ன செஞ்சாரு, மோடி தமிழகத்துக்கு செஞ்ச துரோகம் என்ன, இப்படி பேசிக்கிட்டு அரசியல் களத்துல அடுத்த கட்ட வெற்றிக்கு நம்ம மோடி எதிர்ப்பு தான் பயன்படும் என்று திமுக போன்ற கட்சிகள் மோடி எதிர்ப்பை கையில் எடுக்கின்ற பொழுது எடப்பாடி பழனிசாமி அறிவார்ந்தவரா கொஞ்சம் சிந்திச்சு, இல்ல ஐடி விங்ஸில் இருக்கிறவங்க கூட சொல்லி கொடுத்துருக்கலாம். ஆனா அவர் என்ன பண்ணார் கேட்டீங்கன்னா, தமிழக அரசியல் களத்தில் என்ன பிரச்சனைகள் உலா வருகிறது, அடித்தட்டு மக்கள் எதனால பாதிப்படைகின்றார்கள், ஸோ அடித்தட்டு மக்களுடைய எதிர்பார்ப்பு என்னவா இருக்கிறது, திமுக இலவசங்களை வாரி இறைத்தாலும் சரி அந்த இலவசங்களையும் தாண்டி மக்கள் எதனால பாதிப்படைகிறாங்க, அதை எடப்பாடி பழனிசாமி கண்டுகிட்டார். உங்க எல்லாருக்கும் தெரியும். அதே மாதிரி எந்த கடைக்கு போனாலும் சரி எல்லா பொருட்களுடைய விலையும் எந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறது. அப்படி இருக்கும்போது எவ்வளவு ரூபாய் இருந்தாலும் சரி நம்மளால ஒரு பொருளை அப்பா பரவாயில்லப்பா பழைய விலைக்கு வாங்கிட்டோம்பா அப்படின்ற திருப்தி நமக்குள்ள இருக்குதா? அட சென்ற முறை வாங்கினதுக்கும் இந்த முறை வாங்கினதுக்கும் பத்து ரூபாய் மேலே ஏறி போச்சா, பதினஞ்சு ரூபாய் மேலே ஏறி போச்சா அப்படின்னு சொல்லிட்டு அனுதினமும் விலைவாசி உயர்வின் காரணமாகத்தான் தமிழகத்தில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களும் பாதிப்படைகின்றார்கள். தயிர்லேருந்து பால்லேருந்து மின் கட்டணத்திலிருந்து வீட்டு வரியிலிருந்து திமுக உயர்த்தினாலும் கடைகளில் இருக்கின்ற பொருட்களும் அதே மாதிரி மீன் மார்க்கெட்டு கறி மார்க்கெட்டு எங்க போனாலும் உயர்ந்து கிடக்கின்ற மாமிச விலையும் மக்களை கடுமையா பாதிக்குதா இல்லையா? யாராவது ஒருத்தர் இரநூறு ரூபாய்க்கு கீழே போய் மீன் வாங்க முடியுமா? எந்த மீனா இருந்தாலும் ஐம்பது ரூபாய்க்கும் முப்பது ரூபாய்க்கும் இருபது ரூபாய்க்கும் இருந்த மீன் இன்னைக்கு இருநூறு ரூபாய்க்கு தான் வாங்க முடியும்ன்ற நிலை இருக்கின்ற போது ஞாயிற்றுக்கிழமை ஆனா அந்த மக்களுடைய மனநிலை எவ்வாறு இருக்கும்? ஆடா கவுச்சி சாப்பிடணுமா, அதுக்கு கையில இரநூறுபா வேணுமேப்பா அப்படின்னு யோசிக்கின்ற நிலை தானே இருக்குது. தமிழக அரசாங்கம் தருகின்ற ஆயிரம் ரூபாய் ஞாயிற்றுக்கிழமைக்கு பத்துமா? அதனால எடப்பாடி பழனிசாமி விலைவாசி உயர்வு. ரெண்டாவது திமுகவுடைய தேர்தல் வாக்குறுதி நடைமுறைப்படுத்தாமை, வேலை வாய்ப்பு இன்மை, பொருளாதார சீரழிவு, இந்த எல்லாவற்றையும் தமிழக அரசாங்கம் தான் பொறுப்பு போன்று திமுக எதிராக பிரச்சாரம் பண்ணிட்டார். உங்க எல்லாருக்கும் தெரியும், சமூக வலைத்தளத்துல பயணப்படுகின்றவங்களுக்கு மட்டும்தான் இது நாடாளுமன்ற தேர்தல், இது மோடிக்கான தேர்தல், இது காங்கிரஸுக்கான தேர்தல், தேசிய கட்சிகள் பங்கெடுத்துக் கொள்ளுகின்ற தேர்தல் அப்படின்றது ஓரளவுக்கு தெளிவா இருக்கும். ஆனா இந்த சோசியல் மீடியாவையும் தாண்டி பாமர மக்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. அவங்களுக்கு இது என்ன தேர்தல் கூட தெரியாது. ஆனா ஓட்டு போட போறோம். இந்த ஓட்டு போடுறது ரெட்டலைக்கா சூரியனுக்கா அப்படின்ற பிரச்சனை தான். இப்போ ஆட்சியில் யார் இருக்குது? உதயசூரியன். அதுக்கு ஓட்டு போடலாமா இல்லையா? ஸோ எப்போதுமே எடப்பாடி பழனிசாமி ரெட்டலையா உதயசூரியனா என்ற பிரச்சனையை அடிப்படையாக வைத்து தான் இங்க வாக்குகளை கேட்டார். அது நல்லா சக்சஸ்ஃபுல்லா போய் சேர்ந்திருக்கு. அதுலேயும் மோடி அவர்களை விமர்சனம் பண்ணாலும் சரி, அண்ணாமலை அவர்களை விமர்சனம் பண்ணாலும் சரி, ஆனால் ஒட்டுமொத்த பிரச்சாரத்தையும் திமுக எதிராகவே பயன்படுத்துகின்றார். அதோடு போச்சுன்னா படித்தவர்களை பொறுத்த வரைக்கும் சோசியல் மீடியாவில் திமுக எதிராக என்னென்ன வீடியோ வருதோ, கடந்த காலத்துல திமுக இருக்கிறவங்களாம் என்ன பண்ணியிருக்கிறாங்க, இல்லை பிஜேபியில் இருக்கிறவங்க என்ன பண்ணியிருக்கிறாங்க, இல்லை இன்னைக்கு திமுக அமைச்சர்கள் எப்படி நடந்துக்கிறாங்க, இந்த மாதிரி விஷயங்கள்லாம் வந்து பொது ஜனத்துக்கும் போய் சேர வேண்டும் என்பதற்காக இவர் பிரச்சாரத்தை தொடங்குகின்ற போது ஐடி விங்ஸை கூடவே அழைச்சிக்கிட்டே போயிட்டார்.
பிறந்ததில்லை என்பதை இந்த நேரத்தில் தெரிவிக்கிறேன். எனவே இது ஒரு சக்தி வாய்ந்த கட்சி. முப்பது ஆண்டு காலம் இந்த மண்ணில் ஆட்சி செய்த கட்சி, பொறுமையை கண்ட கட்சி, ரெண்டு கோடி ஆறு லட்சம் உறுப்பினர்கள் கொண்ட கட்சி.
எங்கெல்லாம் பிரச்சார கூட்டம் போடுறாரோ அங்கெல்லாம் போயிட்டு கடந்த காலத்துல செந்தில் பாலாஜிக்கு எதிராக நம்ம முதலமைச்சர் அவர்கள் என்ன பேசியிருக்கிறார், முதலமைச்சருக்கு எதிராக செந்தில் பாலாஜி அவர்கள் என்ன பேசியிருக்கின்றார், அதையும் தாண்டி சும்மா இருக்கின்ற எடப்பாடியை சீண்டி விட்ட மாதிரி நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் இந்த பாருங்க மோடி கிட்ட பாருங்க எப்படி எல்லாம் பல்ல இழிக்கிறார் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு என்ன வெளியே தெரியுது, பல்லு தானே தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்க, அதுக்கப்புறம் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு பிரச்சார கூட்டத்திலும் சரி திமுகவினர் வந்து இந்தந்த போட்டோக்கெல்லாம் எப்படி எப்படி இருக்கிறாங்க பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஜாஃபர் சாதிக்குடன் இணைந்திருக்கின்ற போட்டோவா இருந்தாலும் சரி, அதனையும் தாண்டி மோடி இடத்துல இவங்க காட்டுகின்ற நெருக்கமா இருந்தாலும் சரி, அதை விட ஒரு முதலமைச்சரோ ஒரு அமைச்சருக்கோ இந்த ரெண்டு பேருக்கும் எப்படியாப்பட்ட தகுதி இருக்கணுமோ அந்த ரெண்டு தகுதியும் இந்த ரெண்டு பேருக்குமே கிடையாது.
இந்த கட்சியை அழிக்க என்று நினைக்கிறீர்கள். யார் அழிக்கின்றோம் என்று எண்ணுகின்றார்களோ அவர்கள் அழிந்து போவார்கள். இதுதான் சரித்திரம்.
திறனற்ற முதலமைச்சர். ஏன்னா இந்த புகைப்படத்தை பாருங்க அப்படின்னு சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி ஒரு மாற்று திறனாளி வந்து நான் மாற்றுத்திறனாளிகளுக்கான உலக கோப்பையை கிரிக்கெட்ல வெற்றி பெற்று வந்திருக்கின்றேன் என்று சொன்ன அந்த உலக கோப்பையை வைத்து நம்ம உதயநிதி கிட்டையும் சரி முதலமைச்சர்கிட்டையும் சரி போட்டோ எடுத்ததும் சரி, அதனை தாண்டி எனக்கு ஏதாவது வேலை கொடுங்க என்று கோரிக்கை வைத்ததும் சரி, எப்படி தமிழக அரசியல் களத்துல மிகப்பெரிய பேசுபடு பொருளாச்சு. ஒரு முதலமைச்சர் என்றால் அவர்கிட்ட யார் வந்து சந்திக்கிறாங்களோ அந்த சந்திப்பு என்பது சாதாரணமா நிகழாது. எத்தனையோ உளவுத்துறையை பொறுத்த வரைக்கும் அவரை ஒட்டுமொத்தமாக அலசி ஆராய்ந்து விட்டு அவங்களுடைய பின்புறம்லாம் தெரிஞ்சுக்கிட்ட பிறகுதான் முதலமைச்சர்கிட்ட கூட்டின்னு போயிட்டு நிக்க வச்சு போட்டோ எடுப்பாங்க. அமைச்சருக்கும் அப்படித்தான். ஆனா ஒரு மாற்றுத்திறனாளி உலகக்கோப்பை என்று காட்டுவது ரெண்டுமே வேறுபாடா இருக்கு. எங்க அப்பா கிட்ட வேற மாதிரியான உலகக்கோப்பை காட்டின, எங்கிட்ட வேற மாதிரியான உலகக்கோப்பை காட்டினியே, நீ உண்மையா தான் உலகக்கோப்பை வெற்றி பெற்றையா அப்படின்னு ஒரு டவுட்டு கூட வராம ஒரு சின்ன கேள்வி கூட எழுப்பாம ரெண்டு பேரும் வேறுபாடு உடைய வெவ்வேறான உலகக்கோப்பைக்கு முன்பாக நின்றுக்கிட்டு போட்டோ எடுக்கிறாங்களே, அது உலகக்கோப்பையே கிடையாது. அப்படியே காட்டினாலும் ஒரே உலகக்கோப்பையை காட்டியிருக்கணுமே, இது கூடமா வேறுபாடு தெரியாது. இப்படி எந்தவித புரிதலும் இல்லாம அடிப்படை தகுதியற்ற முதலமைச்சர்களாக அமைச்சர்களாக இவங்க இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி போட்டு எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு முறையும் சொல்லி பிரச்சாரத்துல இந்த பாருங்க இதுதாங்க சொன்ன நான், நம்ம முதல்வருக்கும் அதோட விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற உதயநிதிக்கும் எந்தவித தகுதியும் இல்லாத இருக்கிறாங்க. அதுவும் இல்லாம திமுகவுல நான்கு முதலமைச்சர் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆட்சியில மிகப்பெரிய குடும்ப ஆதிக்கம் இருக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு நம்ம முதல்வருடைய மருமகன் உதயநிதி ஸ்டாலின், நம்ம முதல்வருடைய மனைவி, இப்படி மூன்று பேரும் முதல்வருடன் சேர்ந்துக்கிட்டு குடும்ப ஆட்சி நடத்துறாங்க.
இப்படி இருக்கின்ற போதுதான் பல்வேறுபட்ட முடிவுகள் குளறுபடியாக எடுக்கிறாங்க அப்படின்னு சொல்லிவிட்டு பல்வேறுபட்ட விஷயங்களை ஆதாரபூர்வமாக இணையதளத்துல உலாவுகின்றதெல்லாம் வந்து அடித்தட்டு மக்களிடையும் கொண்டு போய் சேர்த்தாரு எடப்பாடி பழனிசாமி. அதனால திமுக எதிராக சமூக வலைதளத்தில் வருகின்ற விமர்சனங்கள் அத்தனையும் சாமானிய மக்களுக்கும் கொண்டு போய் சேர்த்தாரு. அந்த பிரச்சார யுக்தியை எடப்பாடி பழனிசாமிக்கு யார் சொல்லி கொடுத்தாங்களோ தெரியலையோ, ஆனால் இன்றைய காலகட்டத்துக்கு அது உகந்ததா இருந்தது, சரியானதா இருந்தது. அதனால எடப்பாடி பழனிசாமி கடந்த காலங்களை விட இப்போது நன்றாக எழுந்து வந்திருக்கிறாரு. அவரு மற்ற கட்சியை விடவும் மாறுபட்டதாக பிரச்சாரத்தை அமைத்துக் கொண்டதுனால மக்கள் கவனம் பெற்றிருக்கிறது. இது மட்டும் அவர் செய்யல. ஏன்னா எடப்பாடிக்கு துரோகிகளும் இருக்காங்க, எதிரிகளும் இருக்காங்க. அவங்க ரெண்டு பேரையும் வீழ்த்த வேண்டும் என்றால் மக்கள் மன்றம் மட்டும் போனா போதாது. உடனடியாக அவர் போன விஷயம் வந்து ஊடகங்கள். ஊடகத்தில் எடப்பாடி பழனிசாமி இருபத்தி நாலு மணி நேரம் காட்ட மாட்டாங்க, பேட்டியும் எடுத்து போட மாட்டாங்க. ஆனா அவரை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் ஸ்மார்ட்டா செயல்பட்டு எல்லா தொலைக்காட்சிக்கும் விளம்பரம் கொடுத்துட்டார். எல்லா பத்திரிகைகளும் முதல் பக்கத்துல விளம்பரம் கொடுத்தார், திமுகவினுடைய ஆட்சியினுடைய அவலங்கள் என்று சொல்லிட்டு. அந்த பத்திரிகை விளம்பரத்தை பொறுத்த வரைக்கும் முதல் பக்கம் ஓகே. ஆனா டிவி விளம்பரத்துல கூட பாருங்க, எடப்பாடி பழனிசாமி கொஞ்சம் ஸ்மார்ட்டா செயல்பட்டு அந்த விளம்பரங்கள் எப்போதுமே சரி, செய்தி முடிகின்ற பொழுதோ இல்ல தொடங்கும் போதோ வந்து அந்த விளம்பரத்தை கொடுத்துருப்பார். நம்ம எல்லாரும் என்ன நினைப்போம், ஹே அடுத்தது விளம்பரம் தான்டா, செய்தி முடிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சேனலை மாத்துறதுக்கு முன்பாகவே வந்து யாருடைய விளம்பரம் வருதுன்னு சொல்லிட்டு பாத்துருவோம். அதே மாதிரி விளம்பரம் முடிஞ்சிருக்குண்டா, டிவி ஆன் பண்ணலாம்டா அப்படின்னு சொல்லும் போது விளம்பரத்துக்கு பிறகு செய்தி வருதுன்னா செய்தியோ இல்லை நிகழ்ச்சி வருதுன்னா நிகழ்ச்சியோ அப்போ நம்ம ஆன் பண்ணுவோம். எப்படியா இருந்தாலும் தொடக்கத்திலும் சரி கடைசியிலும் சரி விளம்பரம் வந்தா கண்டிப்பாக மக்கள் பார்ப்பாங்கன்னு சொல்லிவிட்டு இந்த தொலைக்காட்சியில விளம்பரத்தை கூட தொடக்கத்திலும் இறுதியிலும் வச்சு நம்முடைய விளம்பரத்தை பார்க்காம போகக்கூடாது என்று ஸ்மார்ட்டா காசை செலவு பண்ணி திமுகவுக்கு எதிராக மக்கள் இருக்கின்ற விஷயமும் மக்களுக்கு எதிராக திமுக செய்திருக்கின்ற எல்லா வேலையும் விளம்பரங்கள் மூலமாக மக்களிடையே கொண்டு போய் சேர்த்தாரு. அதன் மூலமாக அதிமுக களத்திலேயே இல்லை என்று பல பேரும் பேசிட்டு இருந்த அந்த தருணத்துல எடப்பாடி பழனிசாமி நன்றாகவே எழுந்து வந்தார். அரசியல் களமா இருந்தாலும் சரி, மக்கள் மன்றமா இருந்தாலும் சரி, ஊடகமா இருந்தாலும் சரி, எந்த இடத்திலும் சரி, அதிமுகவில் இப்ப தலைமை ஏற்றக்கூடிய எடப்பாடி பழனிசாமி சளைத்தவரல்ல, எல்லோரிடமும் போட்டி போடக்கூடியவர் தான் இருக்கிறாரு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அசத்த போகின்ற கட்சி அதிமுக தான் அப்படின்னு சொல்லுகின்ற விதமாகத்தான் அங்கங்க எடப்பாடி பழனிசாமியை கூடின கூட்டத்தையே நான் உங்களுக்கு காட்டியிருப்பேங்க. இப்படியெல்லாம் அரசியல் களத்தில் எடப்பாடி பழனிசாமி ஒவ்வொரு விஷயத்தையும் தேர்ந்தெடுத்து செய்ததன் காரணமாக அதிமுகவுக்கு அலைமோதும் கூட்டங்கள் வந்தது. அந்த கூட்டங்களை ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அப்படி பார்க்காதவங்க இந்த கூட்டத்தை பாருங்க. இதுதான் எடப்பாடியும் எழுந்து வந்துட்டாரு, அதிமுகவும் எழுச்சி பெற்று விட்டது. இந்த கூட்டங்கள் தான் அதுக்கு அத்தாட்சிங்க. ஒரு பக்கம் பதிமூணு பேர் கூட்டணி, இன்னொரு பக்கம் உங்க எல்லாருக்கும் தெரியும், மத்தியில் ஆளுங்கட்சி இருக்கக்கூடிய பாஜக. தமிழகத்தில் இருக்கின்ற ஆளுங்கட்சிக்கும் அதிகாரம் இருக்கிறது, மத்தியில் இருக்கக்கூடிய கட்சிக்கும் அதிகாரம் இருக்கிறது. இப்படி அதிகார மையங்களுக்கு மத்தியில் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சியாக இருந்து எழுந்தி வர்றதும் பெரிய சாதனை தான். ஏன்னா அவர் ஒரு சினிமாக்காரரும் கிடையாது, கடந்த காலங்களில் பெரிய அரசியல் ஆளுமையும் கிடையாது. அனுதினமும் எடப்பாடி பழனிசாமி ஒன்பது தேர்தலை தோத்து விட்டார், ஒன்பது தேர்தலை தோத்து போட்டாரு அப்படின்னு சொல்றதும், காலில் விழுந்து பதவி பெற்றவர் அடிமை பழனிசாமி, பாதம் தாங்கி பழனிசாமி என்ற விமர்சனங்கள்லாம் கடந்து அதிமுக இவ்வளவு தூரம் தூக்கி நிறுத்திருப்பதே பெரிய விஷயமாக நாங்கள் பார்க்குறோங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி எழுச்சி பெற்றிருக்கிறது. அதுக்கு இந்த அலைமோது கூட்டங்கள் தான் அத்தாட்சி. நீங்க என்ன சொல்றீங்க? தேர்தலில் எத்தனை தொகுதியில் அதிமுக வெற்றி பெறும்? அது அடுத்த வீடியோவில் நான் உங்களுக்கு தரேன். நன்றி நண்பர்களே.